பாலியல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவருக்கு மூன்றரை ஏக்கரில் பண்ணை வீடு. யார் இந்த ஞானசேகரன் என்று விசாரிக்கும் போது மிரள வைக்கும் குற்ற பின்னணிகள். என்னென்ன குற்ற பின்னணிகள் என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை பத்தி விசாரிக்கும் போது காவல்துறையினர் பல திடுக்கிடும் தகவல்களை கொடுத்திருக்கிறாங்க. அவ்வளவு சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்கிறாரு ஞானசேகரன். இந்த வழக்குல கைது செய்யப்படுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட இருபது வழக்குகள் அவர் பேர்ல இருந்திருக்கு. அது என்னென்ன வழக்குகள் அப்படின்னு விசாரிக்கும் போது பெரும்பான்மையா திருட்டு சம்பவங்கள், கொள்ளையடிக்கிறதுலதான் வந்து ஈடுபட்டிருக்கிறாரு ஞானசேகரன். ஞானசேகரனுடைய ருட்டீன் என்ன, ஞானசேகரன் என்னென்ன ஃபார்மேட்ல என்ன மாதிரியான வழக்குகள்ல ஈடுபட்டிருக்கிறாரு, அவர் என்னென்ன வேலைகள் செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி காவலர்கள் சில அதிர்ச்சிகரமான தகவல்களை கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் காலை வேளையில வந்து ஒரு பிரியாணி கடை ஓனரா, ஒரு பிசினஸ் மேனா வந்து இருந்திருக்கிறாரு. மாலை பொழுதுல பல்கலைக்கழகத்துக்கு உள்ள போய் பல காதலர்களை வந்து அவங்களுக்கு தெரியாம வீடியோ எடுத்து மிரட்டி அந்த பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் ரீதியாக அந்த பெண்களை வந்து சீண்டிருக்கிறாரு. இதுதான் வந்து மாலை பொழுதுல ஞானசேகரன் வந்து செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. பின்னாடி இரவு நேரங்கள்ல வீடுகள், பெரும்பான்மையா பிசினஸ் மேனோட வீடுகள்ல திருடி இருக்கிறாரு. இதுதான் ஞானசேகரனுடைய ரொட்டீனாகவே இருந்துட்டு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் குண்ட சட்டத்துல கூட கைது செய்யப்பட்டிருக்காரு. ஞானசேகரன் எந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினெட்டுல சென்னை அபிராமிபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபருடைய வீட்டுல திருடி இருக்கிறாரு. அப்படி திருடும் போது வெளிவந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தற்போது வெளிவந்து ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. பொதுவாவே ஒவ்வொரு திருடர்களுக்கும், ஒரு கொள்ளைக்காரர்களுக்கு அவங்க கொள்ளையடிக்கிற விதத்துல ஒரு பாணி இருக்கும், அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம திரைப்படங்கள்ல கூட பார்த்திருப்போம். ஏன் இதுக்கு முன்னாடி கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபட்ட கேசஸ், அந்த கேசஸ்ல ஒவ்வொரு கொள்ளைக்காரர்களும் எப்படி திருடுனாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதத்துல கையாளுவாங்க. அப்படி ஞானசேகரன் என்ன பண்றாரு அப்படின்னு பார்க்கும்போது எல்லா திருடர்களும் வந்து இரவு நேரங்கள்ல ஆள் நடமாட்டமே இல்லாத போதுதான் வந்து திருடுவாங்க. ஆனா ஞானசேகரன் ஆள் இல்லாத வீட்டை நோட்டமிட்டு அந்த வீட்டுக்குள்ள ஏழு டு ஒன்பது மணிக்குள்ள ஆள் நடமாட்டம் இருக்கிறப்பவே நுழைஞ்சு அந்த வீட்டை திருடுறாரு. இதுதான் அவருடைய வழக்கமாவே இருந்துட்டு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம திருடி முடிச்ச பிறகு அவருடைய தடயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ற காரணத்தினால மிளகா பொடியை அந்த வீட்டுல தூவிட்டு வந்துடுறாரு. இதுதான் ஞானசேகரனுடைய ஃபார்மட்டாவே இருந்துட்டு இருந்திருக்கு. அப்படி அந்த அபிராமிபுர வீட்டுல திருடினதுக்கு அப்புறமா அந்த வீட்லயுமே வந்து மிளகா பொடியை தூவிட்டு வந்திருக்கிறாரு. மிளகா பொடியை தூவிட்டு வர்ற மாதிரியான அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இப்போ தற்போது வெளியாகிருக்கு. அதுல கேட் வழியா உள்ள போக முடியாத காரணத்தினால கொல்லப்புற வழியா உள்ள போய் வீட்டுல திருடி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து சவரன் நகைகளை திருடி இருக்கிறாரு ஞானசேகரன். இந்த அபிராமிபுர வீட்டு வழக்குல ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் வெகு நாட்களுக்கு பிறகுதான் காவலர்களால் கைது செய்யப்படுறாரு. காவலர்களால் கைது செய்யப்பட்டு விசாரிக்கும் போதுதான் பல விஷயங்கள் வந்து தெரிய வருது. அந்த வகையில அபிராமிபுரத்திலேயே வந்து அந்த பகுதியை சுற்றியே வேறொரு தொழிலதிபர் வீட்டிலையுமே வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து சவரன் நகையை வந்து கொள்ளடிச்சிருக்கிறாரு ஞானசேகரன். குறிப்பா தொழிலதிபர்களையே குறிவைத்து ஞானசேகரன் வந்து திருடுவதை ஒரு வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்கிறது இந்த ஒரு விசாரணையில தான் தெரிய வருது. ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் இப்படி தொழிலதிபர்களுடைய வீடுகள்ல திருடி சேமித்து வைத்த பணத்தை வந்து உத்தரமேரூர் பகுதியில கிட்டத்தட்ட மூன்றரை ஏக்கருக்கு பண்ணை வீடை கட்டி வாங்கியிருக்கிறாரு. அந்த வீட்டுலதான் வந்து இவர் திருடக்கூடிய அந்த பொருட்கள், காசுகள் எல்லாத்தையுமே வந்து சேமிச்சு வச்சுட்டு அங்கதான் வந்து ஞானசேகரன் வசிச்சு வந்திருக்கிறாரு அப்படின்றது இந்த ஒரு விசாரணையில தெரிய வந்திருக்கு. அப்புறம் என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போதுதான் பல்கலைக்கழகத்துக்குள்ள நுழைஞ்சு பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் ரீதியான வன்புணர்வுகளை ஈடுபட்டிருக்கிறாரு அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. காதலர்களை வீடியோ எடுத்து அவர்களுக்கு தெரியாமையே வந்து வீடியோ எடுத்து அவங்கள மிரட்டி இந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபட்டிருக்கிறாரு ஞானசேகரன். அதுக்கப்புறம் வேற என்ன வேலைகள்ல ஈடுபட்டிருக்காருன்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினெட்டுல மதுராந்தகத்துல ஒரு தொழிலதிபரை கடத்திடுறாரு. கடத்தி அந்த தொழிலதிபரை மிரட்டி அவருடைய குடும்பத்தினரையும் மிரட்டி கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சம் பணம் மற்றும் நகைகளை வந்து அவர்கிட்ட இருந்து பறிச்சிடுறாரு. இந்த ஒரு வழக்குல வந்து கைது செய்யப்பட்டு அவருடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு விரிவா காவலர்கள் விசாரிக்கும் போதுதான் அவருடைய மூன்றரை ஏக்கர் பண்ணை வீடு இருக்கிற விஷயம் வந்து காவலர்களுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம மேலும் சில திடுக்கிடும் தகவல்களும் வந்து காவலர்களுக்கு அந்த ஒரு வழக்கின் போதுதான் தெரிய வருது. தொழிலதிபருடைய கடத்தல் வழக்கை விசாரிக்கும் போதுதான் ஞானசேகரன் கூட அவருடைய சகோதரர் சுரேஷ், அவருடைய இரண்டு மனைவிகள், அவருடைய தாய் அப்படின்னு ஐந்து பேரும் சேர்ந்துதான் இந்த கடத்தல் வழக்குல ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் விசாரணையில இந்த தகவல்கள் தெரிய வந்ததுக்கு அப்புறமா காவலர்கள் குடும்பத்தோட ஐந்து பேரையுமே கைது செஞ்சிருக்கிறாங்க. இந்த வழக்குல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமாவுமே ஞானசேகரனுடைய பெயர்ல பல வழக்குகளானது தொடர்ந்து பதிவு பண்ணப்பட்டுட்டே தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இப்போ தற்போது அண்ணா பல்கலைக்கழக அந்த ஒரு பிரச்சனையில கைது செய்யப்பட்டிருக்காரு ஞானசேகரன். இப்போ அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையில கைது செய்யப்பட்டு விசாரிக்கும் போதுதான் அவருடைய பேக்ரவுண்ட்ஸ் எல்லாமே வந்து தெரிய வந்திருக்கு. இரண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த இன்சிடென்ட்ஸ் என்னென்ன, இந்த இருபது கேஸுடைய பின்னணி என்னென்ன, எந்த மாதிரியான வழக்குகள் அப்படின்னு பார்க்கும்போதுதான் இரண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த இன்சிடென்ட்ஸ் பல விஷயங்கள் வந்து வெளியே வந்திருக்கு. அந்த வகையில சிஐடி நகர் பகுதியிலுமே ஒரு பிசினஸ் மேன் உடைய வீட்டுல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து சவரன் நகையை வந்து கொள்ளையடிச்சிருக்காரு. அவரு அந்த வீட்டுல இல்லாதப்போ இந்த ஒரு விஷயமே இப்போ காவலர்கள் விசாரிக்கும் போதுதான் தெரிய வந்திருக்கு. மேலும் மயிலாப்பூர், ஈசிஆர் தொழிலதிபர்கள் வசிக்கக்கூடிய இந்த மாதிரியான ஏரியாஸை செலக்ட் பண்ணி தொழிலதிபர்களை குறிவைத்து அவர்கள் அந்த வீட்டுல இல்லாதப்போ அவர்கள் வெளிநாடுகள் வெளியூருக்கு போகும்போது கரெக்டா நோட்டமிட்டு அந்த வீடுகள்ல புகுந்து அவங்களுடைய விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து கொள்ளையடிச்சிருக்கிறாரு ஞானசேகரன். இது எல்லாமே அவரு எப்பவுமே அவருடைய வழக்கமா இருக்கக்கூடிய இரவு ஏழு டு ஒன்பது மணி ஆட்கள் நடமாட்டம் இருக்கும்போது வீடுகள்ல ஆட்கள் இல்லாதப்போ வந்து திருடி இருக்கிறாரு ஞானசேகரன். இது எல்லாமே இப்போ இந்த ஒரு விசாரணையில தெரிய வந்திருக்கு. அவருடைய பகீர் பின்னணி என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபடுறது, கடத்தல்ல ஈடுபடுறது, பெண்களுக்கு பாலியல் ரீதியான வன்கொடுமைகள் செய்யறது, மூன்றரை ஏக்கர் பண்ணை வீடு அப்படின்ற மாதிரியான பல சம்பவங்கள், பல செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஹேஷ்டேக் யார் அந்த சார் அப்படின்ற ஒரு வாக்கியமானது ஒரு வாக்கியமாக மட்டும் பார்க்காம ஒரு பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல சிசிடிவி கேமரா ஒர்க் பண்ணல, அதனால எந்த ஒரு விஷயமும் வந்து வெளியே வரல. ஆனா காவல் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் அங்க சிசிடிவி கேமராஸ் இருந்திருக்கும். அவரை விசாரிக்கும் போது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்திருக்கும் இல்லையா? அந்த விசாரணையின் போது இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை காவலர்கள் வெளியிடணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் எழுந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஞானசேகரனை முதல் நாள் சந்தேகத்தின் அடிப்படையில கைது செய்யப்பட்டு விசாரிக்கும் போது வேறு ஒரு நபர் வந்து காவல் நிலையத்திலேயே காவலர்களை மிரட்டி அவரை வெளியில கூட்டிட்டு போனாரு. அப்படி காவலர்களையே மிரட்டி கூட்டிட்டு போற அளவுக்கு அழுத்தம் தரக்கூடியவர் யார் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எழுந்திருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது யாரோட மிரட்டலின் அடிப்படையில காவலர்கள் ஞானசேகரனை வெளியிட்டாங்க. மீண்டும் அந்த ஒரு விஷயமானது பூதாகரமாகி மீடியாக்களுக்கும் கட்சிகளுக்கும் தெரிஞ்ச பின்னாடிதான் காவலர்கள் மீண்டும் கைது செஞ்சுட்டு வந்தாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கைது செஞ்சு வந்தாங்க. அப்படி யாரோட மிரட்டலின் அடிப்படையில காவலர்கள் விட்டாங்க, யார் அந்த நபர் அப்படின்றத காவலர்களுடைய காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பதிவாகி இருக்கும் இல்லையா, அதனால அந்த ஃபுட்டேஜை வெளியிடணும் அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு இருக்கு. ஞானசேகரனுக்கு மேல்மட்டத்திலிருந்து உதவி செய்யறது யார் அப்படின்றத வெளிக்கொண்டு வரணும்ன்ற வகையில எதிர்கட்சிகள் யார் அந்த சார் அப்படின்றத பயன்படுத்தி இப்போ போராட்ட களத்துல ஈடுபட்டு இருக்காங்க. யார் அந்த சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபரையும் கைது செஞ்சு விசாரிக்கணும், அவரையும் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும், பாதிக்கப்பட்ட அந்த பெண் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய நீதியை கிடைக்க வைக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாவும் இருந்துட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய யார் அந்த சார் அப்படின்ற ஒரு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.